தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்து போகக்கூடிய முருக பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்றது வருஷம் வருஷம் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி இந்த வருஷம் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு பைபாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அங்கே முருக பக்தர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாதாம் பால், அப்புறம் பன்னு, வாழைப்பழம், பிஸ்கட்டு, இது எல்லாமே பழனிக்கு நடந்து போகிற பக்தர்களுக்கு நாங்கள் கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். வருஷம் வருஷம் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். காரைக்குடி, குன்றக்குடி, அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய தேவகோட்டை, அமராவதி புதூர், இந்த மாதிரி மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து இந்த வழியாக தான் நடந்து போவாங்க. அவங்க நடந்து போகும்போது ஊரில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மக்கள் வந்து இந்த மாதிரி சாப்பாடு, டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து பாத யாத்திரை வழி அனுப்பி வைப்பாங்க. அது மாதிரி தான் நாங்களும் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம YouTube pandi channel சார்பாக இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு பாதாம் பால், வாழைப்பழம், பன்னு, பிஸ்கட்டு இது மாதிரி எல்லாமே வந்து அவங்க கொடுத்து அவங்க பாத யாத்திரை நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்றத நாங்களும் வேண்டிக்கிட்டோம். தைப்பூசத்துக்கான வீடியோ நம்ம வீடியோவில் சேனலில் வருது நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.